Singaravelu ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். நீல் சிலையை அகற்ற வேண்டும் என்ற போராட்டம் நடக்குது. சென்னையிலே மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் இருந்த நீல் சிலை உங்களுக்கு தெரியும். கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஒரு அதிகாரி வந்து நீல். 1856 நடந்த முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்று நம்மாலும் சிப்பாய் கலகம் என்று பிறராலும் வர்ணிக்கப்பட்ட அந்த முதல் போராட்டத்தில் ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்டம் வருகிறது. அந்த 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 இடம் மிக மிக முக்கியமானது. டெல்லியை கைப்பற்ற வட இந்தியாவின் 3 மையங்களிலிருந்து புரட்சி படை கிளம்பி டெல்லியை நோக்கி போய்கொண்டிருந்த பொழுது காசிமா நகரில் அந்த படைகள் வந்து கூடுகிற பொழுது அதை எப்படி கையாளுவது என்ற ஒரு பிரச்சனை வந்த பொழுது ஒரு சின்ன கிழக்கிந்திய படை, அந்த படையினுடைய கேப்டனாக இருந்த நீல் ஒரு பெரும் இந்திய படையை, இந்தியர்களினுடைய படையை கர்ண கொடூரமாக வெட்டி வீசினான். அதாவது அத்தனை 1000 பேரை இரவு பகல் போருடைய வாரியத்தை போர் அறம் எதுவுமே இல்லாமல் கொன்று குவித்து ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு வேலையை செய்து முடித்தான். அது அன்றைய அந்த எழுச்சியை வீழ்த்துவதற்கான ஒரு பெரிய உத்தியாக, ஒரு பெரிய நிகழ்வாக அமைந்தது. அந்த நீலுக்கு அன்றைக்கு கிழக்கிந்திய கம்பெனி அவனுடைய அந்த முடிவு, அவனுடைய அந்த செயலை பாராட்டி ஒரு சிலை வைத்திருந்தது. அந்த சிலையை கிழக்கிந்திய கம்பெனி ஏன் வைக்கிறது, பிரிட்டிஷ்காரன் ஏன் வைக்கிறான் என்றால், எவ்வளவு பெரிய மக்கள் எழுச்சி வந்தாலும் அதை அடக்குகிறவன் தான் அதிகார வர்க்கத்தினுடைய அடையாளம் என்று அந்த சிலையை, நீலுடைய சிலையை பிரிட்டிஷ் வைக்கிறான்.